மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போது ஒருத்தருக்கு வந்து இரத்த சம்பந்தமான நோய்கள் அப்படிலாம் வருதுன்னா அதுக்கு வந்து செவ்வாய் காரணம் அப்படின்றாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
செவ்வாய்க்குரிய சிறந்த பரிகாரம் என்ன மேடம்?
செவ்வாய்க்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நம்மளால் எல்லாத்தையும் பண்ணணுமா அப்படிங்கிறது முடியாத ஒரு காரியம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான வியாதி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போது யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு முகத்தில் வந்து பருக்கள் எல்லாம் நிறையா வரும். ஸோ இந்த ஆக்னே ப்ராப்ளம், பிம்பிள் ப்ராப்ளம், இல்லை கட்டிகள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் அம்மன் கோவிலில் வேப்ப மரம் கன்றுகளை நட்டு நம்ம வந்து அதை பராமரிக்கலாம். இது விருட்ச சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ வேப்ப மரத்தை நம்ம எப்படி வேணாலும் ஒரு வேப்பம் கொ கொழுந்தை வந்து நம்ம அரைச்சி சாப்பிட்றதுனாலையும் சரி, அது செவ்வாய்க்கான பரிகாரம் தான். மற்றபடி நமக்கு ரத்த ரத்த ஓட்டம், பிபி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த ரத்த ஓட்டம் வந்து ரத்த அழுத்தம் குறைவு இல்லை அதிகரிப்பு, பிபி லோ, பிபி ஹை, ரத்த சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் துர்கைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி அர்ச்சனை செய்யலாம். இல்லை எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றலாம். அந்த எலும எலுமிச்சம்பழ சாறை நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டும் நம்ம சாப்பிட்லாம். ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையினும் சரி, ராகு காலமும் சரி, இந்த இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீர்வுக்கு நம்ம வந்து துர்கை வழிபாடு சிறந்தது. இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று அமாவாசை திதி மற்றும் கேதார கௌரி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி வரையிலும் அமாவாசை, அதற்கு மேல் பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு மணி வரையிலும் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று முப்பத்தி நாலு மணி வரையில் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் சூரியனுடன் சேர்ந்து துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் புதன் மற்றும் செவ்வாயுடனும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே நான்கு கிரகங்களின் சஞ்சாரத்துடன் மேஷராசி நேயர்களுக்கு இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. இன்றைய நாளில் பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சில நல்ல செய்திகள் அலுவலக ரீதியாக காத்து கொண்டிருக்கிறது. அமாவாசை மற்றும் கேதார கௌரி விரதத்தை ஒட்டி இவர்கள் அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. இன்று அம்மன் ஆலய வழிபாடும் இவர்களுக்கு நன்மையை தரும்.
ரிஷபராசி அன்பர்கள், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சந்திரன் இவர்களினுடைய சஞ்சாரத்தில் இன்று இவர்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் பங்கு சந்தையின் முதலீட்டில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். இன்றைய நாளில் ஏதாவது ஒரு முதலீடு செய்வதனால் உங்களினுடைய ஐஸ்வர்யங்கள் பெருகும். மூன்றாம் இடத்தில் குரு உச்சபலம் பெற்றிருப்பதும் மற்றும் ஆறாம் இடத்தில் இந்த கிரக சேர்க்கையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தன யோகத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. mithuna rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே mithuna rasi நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் உங்களுக்கு பந்த பாசம் அதிகரிக்கும். இன்று பிள்ளைகளுக்கு ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. mithuna rasi அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். குடும்பத்திலேயும் இன்றைய நாளில் சில நற்செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நாலாம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் சஞ்சாரம். இன்று பூமி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பல போராட்டங்களுக்கு நடுவில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ராசியில் குரு பகவானும் ராசிநாதன் சந்திரன் நாலாம் இடத்திலேயும் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வார்கள். இந்த கேதார கௌரி விரத நாளில் மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடு கடகராசி நேயர்களுக்கு மன ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. ராசியில் கேது பகவான் மற்றும் ராசிநாதன் சூரியன் செவ்வாய் மற்றும் சந்திரனுடன் இருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் வந்து போகும். இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய நாளில் புது கடன் வாங்குவதோ அல்லது பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதையோ தவிர்க்கலாம். நரசிம்மர் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு நல்லது. நரசிம்மர் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி அவரை வணங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பலப்படும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை இன்று குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் வாக்குவாதங்களும் வந்து போகலாம். தந்தை மற்றும் தாயிடத்தில் இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
கன்னிராசி அன்பர்களுக்கு குறிப்பாக உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பதனால் இன்றைய நாளில் சற்று தூக்கமின்மையும் வந்து போகலாம். ராசிநாதன் புத பகவான் இரண்டாம் இடத்திலேயும் மற்றும் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பது பரிவர்த்தனை யோகமாக அமைகிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. ஆகவே கன்னிராசி அன்பர்கள் இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்து அமாவாசை திதியில் அன்னதானங்களும் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவி ஆறுதலாக அமைகிறது. இன்று ஒரு சில கடன் தொல்லைகளால் மனதில் சஞ்சலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியமும் இதனால் உங்களுக்கு சற்று மனபலமும் உடல் பலமும் குறைய வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. வேலை விஷயமாக புதிய வேலை தேடுபவர்கள் மற்றும் வெளிநாடு வெளியூர் சென்று வேலை எண்ண வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மன பயம் தீரும். பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரனின் சஞ்சாரமும் லாபத்தில் கேதுவும் இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு அனுகூலமாக அமைகிறார்கள். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல வகையான முன்னேற்றமான காலமாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது, சூரியனுடன் சேர்ந்திருப்பது இன்று உங்களுக்கு சில தூக்கமின்மையை கொடுக்கலாம். இன்று அமாவாசை திதியாக இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சிவ ஆலய வழிபாடும் உங்களுக்கு நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் இன்று தன லாபங்கள் உண்டு. சிவன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றங்களை கொடுக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலேயும் கவனம் தேவை. லாபத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு நன்றாக இருந்தாலும் இன்று அமாவாசை திதியாக இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சுக்கிரனின் சஞ்சாரம் மற்றும் புதனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். அமாவாசை திதியான இன்று நீங்கள் மகாலட்சுமி வழிபாடை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பு. மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. இன்று கணவன் மனைவி உறவிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இன்று சந்திராஷ்டம தினமாக அமைவதனால் அரிசி தானம் செய்யலாம். இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் விலகும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். சந்திரன் இன்று எட்டாம் இடத்தில் இருப்பதனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. என்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவளித்து மற்றும் அன்னதானங்கள் செய்யும் பொழுது சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். இன்று உங்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.